மாண்புமிகு உறுப்பினர் SS Balaji.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரின் உள்ளம் ஒத்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கோடையிலே வாடுகின்ற பறவைகளுக்கு நீரும் உணவும் அளிக்க வேண்டும் என்று அதை அளித்து அதை மற்றவரும் பின்பற்ற சொன்ன அந்த உயர்ந்த உள்ளத்திற்கு என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். கச்சத்தீவை பொறுத்தவரை 285 ஏக்கர் கொண்ட அந்த இடம் ராமநாதபுரம் ராஜாவிற்கு சொந்தமானது என்று நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் சொன்னது போல 1921 இது குறித்த உரிமையை இலங்கை அரசு கோரிய பொழுது அன்றைய ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அந்த உரிமை மறுக்கப்பட்டதை நாம் அறிவோம். 1974 போடப்பட்ட ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, அது இந்திரா பண்டாரநாயக்கா ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, 1976 இந்தியா இலங்கை சார்பில் இந்தியாவின் சார்பில் கேவல் சிங்கும் இலங்கையின் சார்பில் WD ஜெயசிங்கேவும் போட்ட ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, அதற்கு பின்னர் போடப்பட்ட இந்தியா இலங்கை மாலத்தீவு ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, இந்த ஒப்பந்தங்கள் அனைத்திலுமே தமிழ்நாட்டு மீனவர்களுக்கான மீன்பிடி உரிமையும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கான அங்கே வழிபாட்டு உரிமையும் மறுக்கப்படவில்லை என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு பரிமாறிக்கொள்ளப்பட்ட கடிதங்கள் வாயிலாகத்தான் ஒட்டுமொத்தமாக கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது என்கின்ற சூழல் நிலவியது. 1974 அந்த ஒப்பந்தம் போடப்பட்ட பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எந்த உறுதியோடு கச்சத்தீவை மீட்க வேண்டும், கச்சத்தீவு என்பது நம்முடைய தீவு என்பதை அறுதியிட்டு சொல்கிறதோ அதே நிலைப்பாட்டை அன்றைக்கு எடுத்தார்கள் என்பதுதான் உண்மை. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு நாடாளுமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததை பற்றி குறிப்பிட்டார்கள். அதைவிட மிக முக்கியமாக அங்கே என்ன பதிவு செய்தார்கள் என்பதை நாடாளுமன்றத்தினுடைய அவை குறிப்பை பார்த்தால் தெரியும். அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திரு இரா செழியன் அவர்கள் இந்தியாவுக்கு சொந்தமான பகுதியை தாரை வார்க்கும் இந்த ஒப்பந்தத்தை போடுவதற்கு முன்பாக ஒன்றிய அரசு இது குறித்து எங்களோடு கலந்து ஆலோசித்திருக்க வேண்டும் என்று பதிவு செய்திருக்கிறார். எங்களோடு என்றது அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் தலைமையிலான அரசு எங்களோடு என்று அதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது நாடாளுமன்ற அவையிலே ஒப்புதலாவது பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். அதனை கடந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக முத்தமிழறிஞர் கலைஞரின் குரலை நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கக்கூடிய இடத்திலே இருந்த நாஞ்சில் மனோகரன் அவர்கள் மிகவும் திட்டவட்டமாக இந்தியாவிற்கும் இலங்கைக்குமான இந்த ஒப்பந்தம் தேச விரோதமானது, தேசப்பற்று இல்லாதது, உலகில் உள்ள நாகரிகம் அடைந்த நாடு எதுவும் இத்தகைய மோசமான ஒப்பந்தத்தை செய்ததில்லை என்று அழுத்தம் திருத்தமாக அன்றைக்கு நாடாளுமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார். இதை எதற்காக குறிப்பிட விரும்புகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த ஒப்பந்தத்தை பற்றிய சரத்துகளை பற்றிய போதுமான அறிவு இல்லாதவர்கள், அது குறித்த பார்வை இல்லாதவர்கள் மீண்டும் மீண்டும் வேண்டுமென்றே ஒரு கட்டமைப்பை செய்கிறார்கள். இது ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒப்புதலோடு அன்றைக்கு இருந்த ஆட்சியின் ஒப்புதலோடு வழங்கப்பட்டது என்கின்ற கட்டமைப்பை செய்கிறார்கள். இது முற்றிலும் பொய்யானது என்பதற்காகத்தான் இந்த இரண்டு பதிவுகளையும் இன்றைக்கு செய்திருக்கிறேன். கச்சத்தீவு ஒப்பந்தத்தை இன்றைக்கு எப்படி மீற முடியும் என்கிறார்கள்.
உண்மைக்கு புறம்பான மாத்திக்கிடுவோம். உண்மைக்கு புறம்பானது.
உண்மைக்கு புறமான கச்சத்தீவு ஒப்பந்தத்தை எப்படி மீற முடியும் என்று இன்றைக்கு கேட்கிறார்கள். ராஜீவ் ஜெயவர்தனா ஒப்பந்தம் போடப்பட்டது. இரு நாடுகளுக்கிடையே போடப்பட்ட அந்த ஒப்பந்தத்தில் இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளை ஒருபொழுதும் பிரிக்கக்கூடாது என்கின்ற சரத்து இருக்கிறது. ஆனால் அதை இன்றைக்கு இலங்கை அதற்கு மாறாக நடந்து கொண்டு வடக்கு கிழக்கு என பிரித்து கிழக்கிலே ஒரு அரசையே நிறுவி இருக்கிறது. நம்முடைய இந்திய பிரதமர் மிகவும் வல்லமையானவர், இன்றைக்கு எவ்வளவோ செய்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பல நாடுகளுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர் என்கின்ற அளவிலே பேசப்படுகிறது. அந்த வகையிலே இந்தியா இலங்கை போடப்பட்ட ஒப்பந்தத்தை எந்தவித அடிப்படையும் இல்லாமல் இலங்கை மீறுகின்ற பொழுது, இங்கே நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் குறிப்பிட்டது போல இந்திய அரசிற்கு சொந்தமில்லாத ஒரு நிலம் என்கின்ற நிலையாக இருந்தாலும் சரி, போடப்பட்ட ஒப்பந்தங்களிலே நமக்கான உரிமைகள் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்கின்ற நிலையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு கச்சத்தீவை மீண்டும் மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கையிலே ஒன்றிய அரசு ஈடுபட வேண்டும். தொடர்ச்சியாக இந்த கருத்தை பொதுவெளியிலும் நாடாளுமன்றத்திலும் பதிவு செய்யக்கூடிய எங்களுடைய தலைவரான எழுச்சி தமிழரின் சார்பாக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தீர்மானத்தை முழு மனதோடு ஆதரிக்கிறோம், ஆதரிக்கிறோம்.